ஃபுல்லாக குடிக்கக்கூடிய ஆட்களாக இப்போ டாஸ்மாக்கை திறந்து வச்சுட்டு இன்றைக்கி தமிழர்களை வந்து ஃபுல்லாக குடிக்க வந்து பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அடையாளத்தை மறைக்கிறது. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எதுவுமே இன்றைக்கி குப்பமேட்டில் கூட பார்த்திங்கன்னா கொடுங்கையூரில் நிறைய பேருக்கு அது 1000 பேர் உள்ளே இருக்கான். அவனுக்கு வந்து ஆதார் கார்டு இருக்காது, ரேஷன் கார்டு இருக்காது. காலையில் ஏந்து போனால் அந்த குப்பையில் போய் அதுலேருந்து தான் வருமானம் ஈட்டுவாங்க.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
போதுமான கல்வி அறிவு இல்லாததால் தான் கடைசியாக வந்து இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து ஏதாவது நான் படிக்கல, 5ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன், 3ஆம் கிளாஸு படிப்பு வாசனையே இல்லை பண்ணுறதால தான் இவங்க வந்து தூய்மை பணியாளர் இருக்காங்க. இப்போ கடந்த ஒரு 15-20 வருஷமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கார்ப்பரேஷன் வேலைகளை தனியார் மயம் ஆக்கிட்டாங்க. இந்த தனியார் மயம் வந்து பண்ண பண்ண கார்ப்பரேஷன் உள்ளே இருக்கக்கூடிய பணியாளர்களை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு டெம்ப்ரரியான ஆளை இப்போ ஒரு சப்கான்ட்ராக்ட்ஸில் ஓனெக்ஸு இந்த மாதிரி நிறுவனத்துக்கு நிறைய இதுக்கு முன்னாடிலாம் கொடுத்துருந்தாங்க. பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த நிறைய மக்கள் வந்து வேலை இல்லாமல் இதுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போது டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில் இது உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. ஃபுல்லாக குடிக்கக்கூடிய ஆட்களாக இப்போ டாஸ்மாக்கை திறந்து வச்சுட்டு இன்றைக்கி தமிழர்களை வந்து ஃபுல்லாக குடிக்க வந்து பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அடையாளத்தை மறைக்கிறது. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எதுவுமே இன்றைக்கி குப்பமேட்டில் கூட பார்த்திங்கன்னா கொடுங்கையூரில் நிறைய பேருக்கு அது 1000 பேர் உள்ளே இருக்கான். அவனுக்கு வந்து ஆதார் கார்டு இருக்காது, ரேஷன் கார்டு இருக்காது. காலையில் ஏந்து போனால் அந்த குப்பையில் போய் அதுலேருந்து தான் வருமானம் ஈட்டுவாங்க. இந்த சிஐடியு யாருன்னு இந்த போராட்டக்காரங்களுக்கு தெரியுதா? இந்த சிஐடியு சங்கம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் சிபிஎம் உடைய வெகுஜன சங்கம். இந்த சங்கம் தான் ஆட்சியில் கூட்டணி இருக்குது. அப்போ இந்த சங்கம் ஆட்சியில் கூட்டணி இருக்கிறப்போ உன் கூட்டணி கட்சியிலேருந்து இதை கூட நீ உன்னால் நிறைவேற்ற முடியாதா? இந்த மக்களுக்கு பர்மனெண்ட்டு நீங்கள் ஏன் கட்சி சிபிஎம் ஏன் இறங்கலை? நான் கேட்குறேன், இப்போ இன்றைக்கி 4 நாள் தூய்மை பணியாளர் இருக்காங்க, ஏன் சிபிஎம் இறங்கலை? சிபிஐ ஏன் வரல? உங்கள் வெகுஜன சங்கம் தானே, நீங்கள் தானே ஆட்சியில் பங்கு வகிக்கிறீங்க. அப்போ நீங்கள் ஏன் இறங்கலை? டைரக்டர் நீங்கள் தானே, உங்களை நீங்கள் சொன்னீங்கன்ட்டு தானே செங்கொடி தூக்கி நிற்கிறாங்க. ஏங்க அன்றைக்கி செங்கொடி தூக்கி டிஎம்கேக்கு ஓட்டு கேட்டாங்க இந்த தொழிலாளர்கள் தானே. என்னுடைய தொழிலாளருக்கு நீங்கள் நிற்கணுன்ட்டு ஏன் நிற்கலை? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ இந்த மக்கள் தொடர்ந்து அவங்க தலையில் மண்ணள்ளி போட்டுக்கினாங்க. இந்த செங்கொடி சங்கம் வச்சு நிற்கிறீங்க. நான் அந்த பக்கம் போகிறேன், பார்த்தோன்னே எனக்கு சிரிக்கிறதா இல்லை அழுவுறதா இல்லை இந்த மக்கள் மீண்டும் இந்த செங்கொடியை நம்புகிறாங்களே.
Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் சமூக ஆர்வலர் சசிகுமார் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் பிரதர்.
சார், இந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தரம் கோரி தொடர்ந்து 5வது நாளாக ripon building வாசலில் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க ஒரு சமூக ஆர்வலராக?
அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து மக்கள் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வந்து படிக்க சொல்லுவாங்க எல்லாரையும், படி படி படின்னுவாங்க. அப்படி படிக்காத இருந்தால் என்ன வேலை கிடைக்கும்? ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளர்க்கு நல்லா படித்தா தான் உயர் அந்தஸ்துக்கு வர முடியும். இப்போது இவங்களுக்கெல்லாம் வந்து போதுமான கல்வி அறிவு இல்லாததால் தான் கடைசியாக வந்து இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் வந்து ஏதாவது நான் படிக்கல, 5ஆம் கிளாஸ் படிச்சிருக்கேன், 3ஆம் கிளாஸு படிப்பு வாசனையே இல்லை பண்ணுறதால தான் இவங்க வந்து தூய்மை பணியாளர் இருக்காங்க. அரசாங்கம் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நீங்கள் வந்து டெம்ப்ரரியாக சேருங்க, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் செஞ்சிங்கன்னா உங்களை பர்மனெண்ட்டு பண்ணுவாங்க, நம்ம ஆட்சி வந்தால் பண்ண வச்சோம் பர்மனெண்ட்டு பண்ணுவாங்கன்ட்டு ரெண்டு திராவிடமே திமுக சரி அண்ணா திமுக ஆட்சியிலையும் வந்து பர்மனெண்ட்டு பண்ணுவானுங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷன் பெருநகர் சென்னை மாநகராட்சி ஃபுல்லாக கார்ப்பரேஷன் ஆளுங்க இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, காக்கி அண்ட் காக்கியில் குப்பை எடுக்கிறதும் அந்த பணியாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிஃபார்ம் போடுவாங்க. இப்போ கடந்த ஒரு 15-20 வருஷமாகவே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கார்ப்பரேஷன் வேலைகளை தனியார் மயம் ஆக்கிட்டாங்க. இந்த தனியார் மயம் வந்து பண்ண பண்ண கார்ப்பரேஷன் உள்ளே இருக்கக்கூடிய பணியாளர்களை வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு டெம்ப்ரரியான ஆளை இப்போ ஒரு சப்கான்ட்ராக்ட்ஸில் ஓனெக்ஸு இந்த மாதிரி நிறுவனத்துக்கு நிறைய இதுக்கு முன்னாடிலாம் கொடுத்துருந்தாங்க. இப்போ
எது காரணம்? எதுக்கு வருமானம் ஈட்டுறதுக்கா இல்லை எதுக்காக?
வருமானம் ஈட்டுறதுக்கு தான். இப்போ பார்த்தீங்கன்னா கார்ப்பரேஷனில் பொறுத்த வரைக்கும் இப்போ இன்றைக்கி 30% கூட இல்லை. இன்றைக்கி அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் அரசாங்கம் வந்து கிட்ட இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர் வேலைக்கு தமிழர்கள் போக மாட்டாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, ஆந்திராலேருந்து சில பேர் வந்து வேலை செஞ்சுருந்தாங்க. அப்போ என்ன பண்ணாங்க, அதுலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா குறவன் குளம்ன்ட்டு, இப்போ நம்ம சூழியில் எடுத்தோன்னா குறவன் குளம்ன்ட்டு ஆதி ஆந்திரா ஆட்களை வர வச்சு அங்கே எடுத்தாங்க. அவங்களுக்கு சொந்த இடமே கொடுத்தாங்க பிரிட்டிஷ்காரங்க. பிரிட்டிஷ்காரங்க கொடுத்து வேலை செய்ய வச்சாங்க. அன்றைக்கி இந்த சூழ்நிலையில் அப்படி பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த நிறைய மக்கள் வந்து வேலை இல்லாமல் இதுக்குள்ளே போயிட்டாங்க. இப்போது டிஎம்கே ஏடிஎம்கே ஆட்சியில் இது உள்ளே நுழைஞ்சிட்டாங்க. இது வந்து பழைய ஆளுங்களுக்கெல்லாம் பென்ஷன் இருக்குது. இப்போ நம்ம வீட்டாண்ட பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி 2 பேருமே வேலை செஞ்சுருக்காங்க தெலுங்கு பீப்புளு. அன்னைக்கு வந்து தமிழர்கள் போல் தெலுங்கு பீப்புள் தான் இருந்தாங்க. அப்போ இன்றைக்கி கணவன் மனைவி பென்ஷன் வாங்குறாங்க. இன்றைக்கி நிறைய பேர் வந்து பென்ஷன் வாங்குறாங்க. இந்த பென்ஷனை வந்து கட் பண்ணிட்டாங்க. இப்போது தனியார் மயம் ஆக்கணுன்ற நோக்கத்தோட தமிழக அரசு இதை வந்து தனியார் மயம் ஒரு 60% பண்ணிட்டாங்க. பண்ணிட்டவொடனே இப்போ கவர்மெண்ட்டு ஜாபை வந்து பர்மனெண்ட் ஆனால் இவங்க போய் என்ன ஜாப் எடுப்பாங்க? இப்போ உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு இத்தனை டன்னு குப்பையை வந்து ரெக்கவரி பண்ணிட்டு இருக்குது. இப்போ அப்படி ஒரு 10 டன்னு அள்ளுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை எடுத்துன்னு போயிட்டு இப்போ நார்த்து மெட்ராஸில் கொடுங்கையூர் குப்பைமேட்லேயும் போடுவாங்க, பேசன் பீச்சு குப்பைமேட்லேயும் போடுவாங்க. இப்போ பேசன் பீச்சு கம்மியாக போடுவாங்க. இப்போ இவங்களுக்கு அந்த வே வந்து கம்மியாக இருக்கணும்னு தான் பண்ணாங்க. இப்போ எப்படின்னா, ஒரு தெலுங்கர் நம்மளை வந்து ஆளுறாருன்ற ஒரு காரணத்துக்காக தமிழர்களுக்கு குப்பை வாடுற கூட ஒரு நம்ம திறமை இல்லாத மாதிரி ஆக்கிட்டாங்க. இப்போ நீங்கள் தமிழர்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குடிப்பாங்க. ஃபுல்லாக குடிக்கக்கூடிய ஆட்களாக இப்போ டாஸ்மாக்கை திறந்து வச்சுட்டு இன்றைக்கி தமிழர்களை வந்து ஃபுல்லாக குடிக்க வரையும் பண்ணிட்டாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அடையாளத்தை மறைக்கிறது. ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு எதுவுமே இன்றைக்கி வந்து இன்றைக்கி குப்பைமேட்டில் கூட பார்த்தீங்கன்னா கொடுங்கையூரில் நிறைய பேருக்கு அது 1000 பேர் உள்ளே இருக்கான். அவனுக்கு வந்து ஆதார் கார்டு இருக்காது, ரேஷன் கார்டு இருக்காது. காலையில் ஏந்து போனால் அந்த குப்பையில் போய் அதுலேருந்து தான் வருமானம் ஈட்டுவாங்க. அப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்க தன்னுடைய அடையாளத்தை மறந்துட்டு ஒரு வேலைவாய்ப்பை ஒரு விட்டு சுய உதவியாக இவங்களே ஒரு வேலை குப்பையில் போய் பொறுக்கிற அளவுக்கு இன்றைக்கி தமிழர்களை வந்து இந்த ஆட்சி வந்து வச்சிட்ருக்குன்னு தான் நம்ம சொல்ல முடியும் பகிரங்கமாக. ஏன் சொல்கிறேன்னா, ஒரு குப்பை அள்ளுறதுக்கு கூட கவர்மெண்ட்டால் கவர்மெண்ட் ஜாப் கொடுக்க முடியாதா? நீங்கள் நல்லா பாருங்கள், நீங்கள் சென்னையில் பல இடத்துல வந்து யாருமே பண்ண விடாது.
ஏன்னா யாருமே பண்ணக்கூடாத வேலை நம்மளால பண்ண முடியாது.
இந்த மக்கள் வந்து புரிதலே கிடையாது. ஏன்னா இந்த மக்களுக்கு வந்து ஒரு செங்கொடி சங்கம்னு ஒன்று இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங்கில் சுற்றி அறுவல் நட்சத்திரம் சிஐடியூ போடுறாங்க. இந்த சிஐடியூ யாருன்னு இந்த போராட்டக்காரங்களுக்கு தெரியுதா? இந்த சிஐடியூ சங்கம் மார்க்சிய கம்யூனிஸ்ட் சிபிஎம் உடைய வெகுஜன சங்கம். இந்த சங்கம் தான் ஆட்சியில் கூட்டணி இருக்குது. அப்போ இந்த சங்கம் ஆட்சியில் கூட்டணி இருக்கிறப்போ உன் கூட்டணி கட்சியிலேருந்து இதை கூட நீ உன்னால் நிறைவேற்ற முடியாதா? இந்த மக்களுக்கு பர்மனெண்ட்டு நீங்கள் ஏன் கட்சி சிபிஎம் ஏன் இறங்கலை? மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஏன் களத்தில் இறங்கலை? வெகுஜன ஸ்தாபனத்தை விட்டு சிஐடியூவில் வந்து போராட சொல்லி வேடிக்கை பார்க்குறாங்க. அப்போ என்னன்னா,
எப்படி இறங்குவாங்க? கூட்டணி நிர்பந்தம், கூட்டணியில எல்லாம் இருக்காங்க.
அப்போ ஏன் சிஐடி உங்களுடைய தொழிற்சங்கம் தானே? இப்போ பாருங்கள், பள்ளியில் கூட படிக்கிறாங்க வச்சுங்களேன், நம்ம வீட்டு பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு போய் சேர்ப்போம். இவங்க எப்படியாவது உள்ளே போய் அங்கே ஒரு எஸ்எஃப்ஐன்னு ஆரம்பிப்பாங்க, ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்ட்டு. அதேமாரி ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா டெமோக்ராட்டிக் யூத் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்ட்டு ஆரம்பிப்பாங்க, டைஃபின்னு. இப்போ என்னென்னா ஏரியாவில் தண்ணி வரல, இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி வரல, கரண்ட் வரல, இது சரியில்லை, அது சரியில்லை, எப்பயுமே கவர்மெண்ட்டை அகேன்ஸ்ட் பண்ணி பேசுறது தான். அந்த மாதிரி கவர்மெண்ட் அகேன்ஸ்ட் பண்ணி எது செஞ்சாலும் கவர்மெண்ட்டை இப்போ நம்ம கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறோங்க, பள்ளி மாணவர்களை போராட்டத்துக்கு தூண்டி ரோட்டில் இறக்குவாங்க. இப்போ ஒரு வழக்குன்னு பசங்க மேலே வந்ததுன்னா அந்த பசங்க எப்படி படிக்கும்?
காவல் நிலையத்துக்கும் நீதிமன்றத்துக்கும் போயிட்டு வரணுமா? மக்களை தூண்டி விடுற அமைப்பாக தான் இன்றைக்கி கம்யூனிஸ்ட் லெஃப்டாக இருக்கட்டும் ரைட்டாக இருக்கட்டும் அது பண்ணுறாங்க. அப்போ என்னென்னா, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பிள்ளைங்களை படிக்க வைப்போம், நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பகுதியிலேயே இருப்பாங்க ஃபஸ்ட்டாங்க, மூளை செலவு செஞ்சு போராட்டம் பண்ணுவாங்க. நான் கேட்குறேன், இப்போ இன்றைக்கி 4 நாள் தூய்மை பணியாளர் இருக்காங்க, ஏன் சிபிஎம் இறங்கல, சிபிஐ ஏன் வரல? உங்கள் வெகுஜன சாமி தானே, நீங்கள் தானே ஆட்சியில் பங்கு வகிக்கிறீங்க, அப்போ நீங்கள் ஏன் இறங்கலை? டேரக்டர் நீங்கள் தானே, உங்களை நீங்கள் சொன்னீங்கன்ட்டு தானே செங்கொடி தூக்கி நிற்கிறாங்க. ஏங்க அன்றைக்கி செங்கொடி தூக்கி டிஎம்கேக்கு ஓட்டு கேட்டாங்க இந்த தொழிலாளர்கள் தானே, புரியுதுங்களா பிரதர்? இந்த தொழிலாளர்கள் தான் திமுகக்காக ஓட்டு கேட்க வந்தாங்க. இந்த தொழிலாளர்கள் எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க. நம்ம கூட்டணியில் இருக்கிறோமா, நீங்கள் ஓட்டு போடுங்க, உங்களை பர்மனெண்ட் பண்ணுறேன்னு போலி வாக்குறுதி நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கொடுத்தீங்களா இல்லையா? இன்றைக்கி எந்த போராட்டம் இருந்தாலும் புளியாவர தயிர் சாதம் கொடுத்து எலுமிச்சை சாதம் கொடுத்து, தோழர் ஒரு படத்தில் சொல்லுவானே, தியாகம்தான் உன்னை உயர்த்தும் குமாரே, தீயா வேலை செய்யணும் சொல்லுவானே, அந்த மாதிரி போராட்டத்தை தூண்டுறது மட்டும்தான் கம்யூனிஸ்டுடைய வேலையாக இருக்குது. இன்றைக்கி இந்த மக்கள் ரோட்டில் இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் போய் நிற்கிறீங்க? நீங்கள் ஆட்சியில் பங்கு வகிக்கிறீங்க. ஆட்சி ஸ்டாலின் எதிர்த்து இப்போ பேசுகிறாங்களா? எனி சிபிஎம் பார்ட்டி சிபிஐ இருக்கட்டும், தமிழக அரசை டிமாண்ட் பண்ணி நீங்கள் ஏன் பேசலை? உங்கள் தீக்கதிரில் இந்த மாதிரி இத்தனை தொழிலாளர் கட்சி தானேங்க கம்யூனிஸ்ட்டு. தொழிலாளர்களுக்காக இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சி தொழிலாளர்களை வீதிக்கு வச்சுட்டு பண்ணுறாங்க. இப்போ ஒரு ட்ரெயின் வந்துட்டுருக்கு, தண்டவாளத்தில் ஸ்பீடாக வருது, ஒரு ஆபத்து இருக்குன்னா அங்கே வந்து சிகப்பு கொடி கட்டினா நிறுத்துவாங்க. நல்லா ஆட்சி பண்ணுறக்கூடிய எங்கெல்லாம் இருக்கோ, எந்தெந்த தொழிற்சங்கம்லாம் ரன் ஆகிருக்கோ, அந்த ரன் பண்ணுற தொழிற்சங்கத்தை நிறுத்தத்துக்கு தான் இன்னைக்கு செங்கொடி சங்கங்கள் தயாராக இருக்குது.
இப்போ நிறைய பிரச்சனைகள், நிறைய போராட்டங்கள் பார்த்துருக்கோம், போக்குவரத்து, தண்ணீர், அந்த மாதிரி. இப்போ தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்தினதோடனே 5 நாளாக இப்போ சென்னை ஃபுல்லாக குப்பை எடுக்க முடியல. அப்படிங்கிறப்ப தூய்மை பணியாளர்களை நல்லா கவனிச்சிருக்கலாமோ இந்த அரசு?
அதாவது இங்கே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த தூய்மை பணியாளர்களை இப்போ டெம்பரரி ஸ்டாஃபுங்க இவங்க எல்லாருமே சிஎல்ல தான் இருக்காங்க. இப்போ இவங்களை வந்து பர்மனெண்ட் பண்ண சொல்லி இவங்க இருந்தாலும் ஆட்சியாளர்களுக்கு தெரியும், அந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர்ஸ் எல்லாம் வேறு ஆளை போட்டு பணி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. சின்ன சின்ன இது பார்த்திங்கன்னா ஓரளவு அவங்க சமாளிக்கிற வேண்டிய வேலையை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த செங்கொடி சங்கங்கள் ஏன் முன்னே நிற்கலை? ஒரு போராட்டத்தை தூண்டி விட, நீங்கள் ஸ்டெர்லைட் கூட எடுத்துக்கோங்க, அந்த போராட்டத்தை தூண்டி விட்டது இவங்க தான். இன்றைக்கி ரிப்பன் பில்டிங்கில் நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு எதிரியாக ஏன் கட்சி நீங்கள் இறங்கலை? ஏங்க நாங்கள் கூட்டணி அதோட எலெக்ஷனோட முடிஞ்சிச்சு, என்னுடைய தொழிலாளருக்கு நீங்கள் நிற்கணுன்ட்டு ஏன் நிற்கலை? இதுதான் நம்மளுடைய கேள்வி. அப்போ இந்த மக்கள் தொடர்ந்து அவங்க தலையில் மண்ணள்ளி போட்டுக்கினாங்க. இந்த செங்கொடி சங்கம் வச்சு நிற்கிறீங்க. நான் அந்த பக்கம் போகிறேன், பார்த்தோன்னே எனக்கு சிரிக்கிறதா இல்லை அழுவுறதா இல்லை இந்த மக்கள் மீண்டும் இந்த செங்கொடியை நம்புகிறாங்களே. இப்போது அந்த இடத்துல உங்களுக்கு பர்மிஷன் வாங்கி தரேன் நீங்கள் பண்ணுங்கன்றீங்க வச்சுக்கோங்களேன். இந்த மக்களுக்காக அந்த தொழிற்சங்கம் நிற்கிதுன்னா அந்த தொழிற்சங்கத்துக்கு ஒரு கட்சி இருக்குது.
அந்த தொழிற்சங்கத்துக்கு வாலிபர் சங்கம் இருக்குது, அந்த தொழிற்சங்கத்துக்கு மாணவர் சங்கம் இருக்குது. இப்போ ஏதாவது ஒரு போராட்டன்றப்போ மாணவர் சங்கத்தை நீங்கள் தோண்டி, இப்போ அம்மையார் ஜெயலலிதா அம்மா இறந்தப்போ கூட இந்த மாணவர் சங்கத்தை தோண்டி விட்டாங்க. இது ஒரு மனிதனுடைய வாழ்வியல் போராட்டங்கள். அவன் வயிற்று பசி, ஒரு குடும்ப ரோட்டில் நிற்குது. இன்றைக்கி 500க்கும் மேற்பட்ட அந்த தொழிலாளர்கள் நிற்கிறாங்கன்றப்போ அரசு முன் வந்திருக்கணும். கூப்பிட்டு பேச்சுவார்த்தை கூட நடத்தாத வெயில்லையும் மழையிலையும் அவங்க நிற்கிறாங்க. ஆனால் நடத்து சொல்லக்கூடிய இந்த செங்கொடி சங்கத்துடைய கட்சி பார்ட்டி இருக்குது, எல்லாருக்கும் பார்ட்டி இருக்குது. பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸ் இருந்தாலும் எல்லாருக்கும் பார்ட்டி இருக்குது. உங்கள் வெகுஜன ஸ்தாபனத்தை நீங்கள் ரோட்டில் நிற்க வச்சுட்டு அவங்க கூட நீங்கள் நிற்கிறீங்க. அப்போ ஆட்சியாளரை நிர்பந்தம் பண்ணாமல் நீங்கள் வந்து தொழிலாளர்கள் கண் தொடச்சிட்டு நீங்கள் நாடகம் ஆடிட்டு இருக்கீங்க. அப்போது இந்த தொழிலாளர்கள் தான் திருந்தணும். நம்ம யார் பின்னாடி போகிறோன்றதை பார்க்கணும். இவங்க போனது ராங் ரூட்டு. செங்கொடி சங்கங்கள் எடுத்துட்டு வேறு இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிரான சங்கத்தோடு இணைஞ்சு கடுமையான போராட்டம் பண்ணியிருக்கணும். பண்ணனா வரக்கூடிய தேர்தலில் முறையான பாடம் புகட்டணும் இந்த ஆட்சிக்கு எதிராக.
இப்போ அவங்களோட சம்பளம் வந்து 33,000 ரூபா கொடுக்குறாங்க டெம்பரரி ஸ்டாஃப்க்கு. அதில் 12,000 ரூபா தான் கைக்கே வருதுன்னு சொல்கிறாங்க. நான் நேராக போய் கேட்டப்ப. அது என்ன, அதுலேயும் கரப்ஷன் தானா?
இல்லை, ஆக்சுவலாக என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த மாதிரி வந்து ஒரு 100 பேர் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 20-30 பேரை வந்து வெறும் காலையில் கையெழுத்து போட்டு போயிடுவாங்க. காலைல கையெழுத்து போட்டு போயிடுவாங்க. இன்னொரு 80% என்ன பார்த்தீங்கன்னா, அதில் வந்து சிஏக்கு நல்லா தெரிஞ்சவங்க ஆஃபீஸ்லேயே உட்காந்துப்பாங்க. 50% ஸ்டாஃபாக அவங்க புழிவாங்க. 2 தெருவு செய்கிறத 4 தெருவு செய்ய வைப்பாங்க. புரியுதுங்களா? 4 தெருவு செய்ய வைப்பாங்க. யாரெல்லாம் ஆகலை. அதாவது உண்மையிலே இதுக்குள்ளே ஒரு குப்பை கதை சொல்லுவாங்க, ஒரு படம் வந்திருக்கு பாருங்க, அந்த மாதிரி நிறைய கதை இருக்குது. இதில் செய்கிறவங்க நிறைய பேருக்கு கணவர்மார்கள் இல்லை.
இது டெண்டர் மூலமாக போதா இல்லை எப்படி? இந்த கான்ட்ராக்ட்.
கான்ட்ராக்ட் பேசிக்ஸ் தான், என்ஜிஓ அமைப்பு தான். ஏங்க அது ஃபுல்லாக கிறிஸ்டின் அமைப்பு தான் எடுக்குது.
ஆனால் அதுலேயும் காசு சம்பாதிக்கிறாங்கிறது.
ஆமாம், ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் போர்டு 2 பேருமே இருக்குங்க. ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் போர்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கொடுங்கையூர்லேயே எடுத்துக்கோங்களேன், அந்த குப்பையை எல்லாம் வந்து பண்ணி அதை உரமாக இது பண்ணி லாரி லாரியாக போகுது ஆந்திராக்கு. நீங்கள் அங்கே போய் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய லாரியில் எடுக்கிறாங்க. இப்போ அது என்ன கணக்கு? அது எம்எல்ஏ எம்பிலேருந்து எல்லாருமே தெரியுது. ஒரு நாளைக்கு 30க்கும் மேற்பட்ட லாரிகளில் நீங்கள் அங்கே போனீங்கன்னா பெரிய பெரிய ஃபாரின்லேருந்து வர வச்சு மிஷினு ஹிந்திக்காரங்களும் வேலை கொடுத்துக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் அங்கே பிறந்து வளர்ந்தவங்க, படிப்பு வாசனையே இல்லாத ஆட்கள், அங்கே போய் பொறுக்கிறவங்க, வாழ்வாதாரமே இல்லாமல் தன்னுடைய முகவரி அடையாளமே இல்லாத பொறுக்கிறவங்களுக்கு அந்த வேலை கொடுக்காம ஃபுல்லாக நார்த் இந்தியன்ஸை வச்சு வேலை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. 70% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, 30% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கண்ட்ரோலில் இயங்கிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்னா, இந்நாட்டு குடிமகன்களை நடுத்தெருவில் விட்டு இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. இதுதான் இந்த விஷயமா பார்க்கணும். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஒன்றுமே புரியாமல் இருக்காங்க. ஏன்னா கான்ட்ராக்ட்னா என்ன, டெண்டர் என்ன என்ன எதுவுமே தெரியாது. பெரிய பெரிய கிறிஸ்தவ மிஷன், சோஷியல் வெல்ஃபேர் ஆர்கனைசேஷன் ஃபுல்லாகவே எல்லாமே கிறிஸ்டின் கையில் கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் ripon building போயிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு போஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா கூட அதை ஒரு கிறிஸ்டின் தான் வாங்குவாங்க. டோட்டல் ரிப்பன் பில்டிங்கை வந்து ஒரு கிறிஸ்துவ ஏஜென்சியாக நடந்துட்டுருக்கு.
குறிப்பாக இப்போ இதுக்கான அந்த அரசு உடைமையாக ஆக்கலாம், அல்லது சம்பளம் ஒழுங்காக கொடுக்க ஆரம்பிக்கலாம். தூய்மை பணியாளருங்கிறது மெயின் தூண் மாதிரி தான். அவங்க இல்லைன்னா நாடு நாறிடும். அப்படிங்கிறப்ப எதுக்காக இந்த அரசாங்கம் தடுக்குது இறுதியாக?
கண்டிப்பாக சார், நான் என்ன சொன்னேன், தனியாருக்கு போகிறப்ப இந்த தொழிற்சங்கங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தது? உங்களுக்கு கூட்டணியில் இருக்கிறப்போ முதலமைச்சர் கூட சொன்னார், நீங்கள் கூட்டணியில் இருக்கிறப்ப நான் உங்களுக்கு காசு கொடுத்துருக்கேங்க, நீங்கள் ஏன் கத்துறீங்க இங்கே சட்டமன்றத்துலன்னாங்க. அப்போ இந்த தூய்மை பணியாளர்கள்லாம் விழித்து கொள்ள வேண்டாமா? நீங்கள் யார் பின்னாடி போனீங்க? நீங்கள் எந்த சங்கத்தை பின்னாடி போனாங்களோ அவங்க உங்களை எப்பயோ விற்றுட்டாங்க. இந்த போராட்டத்தால் நீங்கள் பர்மனெண்ட் ஆக முடியாது. நீங்கள் ஏன்னா ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டாங்க, ஒரு கம்பெனிக்கு கொடுத்துட்டவொடனே நீங்கள் எப்படி வந்து எங்களை பர்மனெண்ட் ஸ்டாப் பண்ணுங்கன்னா, கவர்மெண்ட்டில் எப்படி பர்மனெண்ட் ஸ்டாப் பண்ணுறோன்னா, ப்ரைவேட்டில் கான்ட்ராக்டை விட்டுட்டு கவர்மெண்ட்டில் எப்படி பர்மனெண்ட் ஸ்டாப் பண்ண முடியுன்ற கேள்வியை ஒவ்வொரு தொழிலாளரும் செங்கொடி சங்கத்தை பார்த்து கேட்கணுன்றது தான் என்னுடைய விஷயம்.
நன்றி.
நன்றி brother.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.